கோவிலை வலம் வரும் எண்ணிக்கைகளும் பலன்களும். கோவிலை ஒருமுறை வலம் வந்து வழிபட்டால் தடைகள் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும். மூன்று முறை ஆட்சி, அதிகாரம், செல்வாக்கு, லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். மனச்சுமை குறையும். ஐந்து முறை மீண்டும் பிறவா நிலை, செல்வம் வளம் ஆகியவை கிடைக்கும். ஆறு முறை எதிரிகளை வெல்லும் திறன் கிடைக்கும். ஏழு முறை நினைத்த காரியம் கைகூடும். ஒன்பது முறை ஜாதகத்தில் உள்ள குறைபாடுகள், கிரக தோஷங்கள் மாறும். எதிரிகள் விலகுவார்கள். பதினொன்று முறை ஆயுள் விருத்தியாகும். பதிமூன்று முறை வேண்டுதல் நிறைவேறும். பதினைந்து முறை தன விருத்தி ஏற்படும். பதினேழு முறை தானியம் சேரும், விவசாயம் செழிக்கும். பத்தொன்பது முறை நோய்கள், கடன் பிரச்சனை ஆகியவை நீங்கும். இருபத்தொன்று முறை கல்வி விருத்தி உண்டாகும். இருபத்தி மூன்று முறை சுகபோகத்துடனான வசதியான வாழ்வு கிடைக்கும். நூற்று எட்டு முறை குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இருநூற்று எட்டு முறை யாகம் செய்த பலன் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை துவங்கி செவ்வாய்க்கிழமை வரை தொடர்ந்து தினமும் ஆலயத்திற்கு சென்று ஐந்து முறை வலம் வந்தால் நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். கோவிலில் பிரகாரத்தை சுற்றி வருவதால் முற்பிறவியில் செய்த பாவம் நீங்கும். அப்படி வலம் வரும்போது நிறைமாத கர்ப்பிணி நடப்பது போல மெதுவாகவும் தெய்வ சிந்தனையுடனும் வலம் வர வேண்டும்.